பட்டியல் பிரிவிலிருந்து தங்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்ற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் கோரிக்கை மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருப்பதற்கு புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி வரவேற்பு தெரிவித்துள்ளார். கோவையில் நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்துள்ள அவர், தங்கள் சமூகத்தின் நூற்றாண்டு கால கோரிக்கை குறித்து நாட்டின் பிரதமர் பேசியிருப்பது வரவேற்கத்தக்கது என கூறியுள்ளார். அதே நேரத்தில் இது தேர்தலுக்காக பேசப்பட்டதாக மாறிவிடக்கூடாது என்ற கவலை உள்ளதாகவும் கிருஷ்ணசாமி குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு பெரிய பொதுக்கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது இதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டு விட்டது, நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டது, தேவேந்திர குல வேளாளர்கள் என்று இனி அரசு அழைக்கப்படுவார்கள், அழைக்கப்படுவீர்கள், நீங்கள் பட்டியல் பிரிவிலிருந்து விலகி இதர பிற்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்படுவீர்கள், அதற்குண்டான எல்லா நடவடிக்கையும் எடுத்துவிட்டேன் என்று சொல்லியிருந்தால் எங்களுக்கு மிக மிக்க மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். எனினும் கூட இப்பொழுது அவர் அது கனிவுடன் பரிசீலிக்கப்படும், தேசிய பட்டியலின் பிரிவு ஆணையத்திற்கு அது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.